life tamil செய்திகள். சபேசன் ஒவ்வொரு வாரமும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கி வருகின்றார் என நடுவர் சீனிவாஸ் கடந்த வார சுற்றில் கூறியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து போட்டியாளர் சபேசன் இப்படியே பாடி முன்னேறி வந்தால் வெற்றி மகுடம் வெற்றி மகுடம் சூடக்கூடியவர் என்பது மக்களின் கருத்தாகும். ஏனென்றால் வாரத்துக்கு வாரம் பல ரசிகர்கள் இவரின் பாடலை பார்த்து வருகின்றார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் தொடக்கம் இலங்கையில் இருக்கின்ற தமிழ் பேசும் மக்கள் வரை இவரின் பாடல்களை உலகளாவிய ரீதியில் பார்த்து வருவதாகவும் ரசிகர்கள் பட்டாளம் இவரை பின்தொடர்ந்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. பல சோசியல் மீடியாக்களில் இவரின் பாடல்கள் இவர் பாடி அசைத்தி கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிய பாடல்களை ரசிகர்கள் வெளியிட்டு வருகின்றார்கள். இதனால் இவர் பிரபல்யமிக்க பாடல்களை பாடி வருகின்றார். எந்த பாடலாக இருந்தாலும் இவர் அதற்கு இணை கொடுத்து பாடி வருவது பலரை ஆச்சரியப்படுத்தி வைத்திருக்கின்றது. இவ்வாறே தொடர்ந்து சபேசன் பாடிச் செல்வாராக இருந்தால் வெற்றி மகுடம் சூடுவதில் எவ்வித சந்தேகமும் இல்லை என்று ரசிகர்களும் நடுவர்களும் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். தொடர்ந்தும் Saregamapa நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள்.